எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எஸ்எஸ்சி பிஒய்க்யூ சீரீஸில் என்ன பார்க்க போகிறோம்னா ஆர்ஆர்பி ஏஎல்பி எக்ஸாமில் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். ஓகேங்களா? இது சயின்ஸ் பேஸ்டு கொஸ்டின். அதாவது என்ன கொஸ்டின்னா, the kinetic energy of a ball weighing zero point five kilogram moving with a velocity of four meter per seconds will be. அதாவது என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா கைனெட்டிக் எனர்ஜி வந்து கேட்டிருக்காங்க எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு சயின்ஸில் கைனெட்டிக் எனர்ஜி பொறுத்தளவு நமக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு ஃபார்முலா தான். அதாவது kinetic energy equal to half M V squared. இந்த எம்முங்கிறது வந்து என்ன அப்படின்னா மாசு. கொஸ்டினில் கொடுத்துருக்காங்களான்னு பார்த்தா மாஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கேஜி. அடுத்து இந்த வி அப்படிங்கிறது வந்து என்னதுன்னா வெலாசிட்டி, திசை வேகம்னு சொல்லுவாங்க. ஸோ வெலாசிட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா நாலு மீட்டர் பர் செகண்ட்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த வேல்யூ கொண்டு இங்கே அப்ளை பண்ணால் நமக்கு டேரெக்டாக கைனெட்டிக் எனர்ஜி தெரிஞ்சிடும். So kinetic energy equal to half, ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய ஆஃபு, எம்முக்கு பதிலாக இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவு, இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவை ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னு போடணும்னா போடலாம், அல்லது இது வேறு எப்படி எழுதுனா ஒன் பை டூன்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒன் பை டூன்னு எழுதிக்கலாம். நான் அடிக்கிறதுனால ஒன் பை டூன்னு எடுத்துக்கிறேன். அடுத்தது வி ஸ்கொயர்டு. இங்கே விக்கு பதிலாக என்னது நாலு இருக்குது, ஸ்கொயர்டு இருக்கிறதுனால வி ஸ்கொயர்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை எடுத்துக்கிட்டோம்னா one by two into one by two, இங்கே ஸ்கொயர் இருக்கனால டேரெக்டாக பதினாறுன்னு போடலாம். அப்படி இல்லைன்னா இப்படி தனித்தனியாக பிரித்து எழுதிக்கிங்க. ஓகேங்களா? இப்போ கேன்சல் பண்ணால் இந்த நாளுக்கு இந்த நாளுக்கு பண்ணால் இங்கே ரெண்டு, இதுக்கு இதுக்கு பண்ணால் இங்கே ஒன்று. ஸோ ரிமைனிங் என்ன இருக்குன்னா நாலு கைனெட்டிக் எனர்ஜி. ஸோ இங்கே யூனிட் என்னன்னு பார்த்தோம்னா எனர்ஜின்னு வந்தாலே அதோட யூனிட் வந்து ஜூல். ஸோ அப்போ கைனெட்டிக் எனர்ஜி எவ்வளோ அப்படின்னா ஃபோர் ஜூல். ஓகேங்களா? Thank you. இது போன்ற கொஸ்டின்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நமது Centumapp S S C YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.